Hey guys, இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ். ஸோ வந்து நான் இன்றைக்கி வந்து அஹ், எல்லா வருஷமுமே வந்து நான் கிறிஸ்மஸ் வந்தால் வந்து நான் ஜீசஸ் ஃபோட்டோ வச்சு, கேக் வாங்கி வச்சு, கேண்டில் வச்சு நான் செலிப்ரேட் பண்ணுவேன். பட் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணேன். பட் நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏன்னா எனக்கு மார்னிங்கே வந்து ஒரு மாதிரி ஃபீவரிஷாக இருந்துச்சு. சரி ஓகே சரி ஓகே நம்ம நார்மலாக வந்து கடகடன்னு ப்ரே பண்ணிவிட்டு இருப்போம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நான் நல்லா செலிப்ரேட் பண்ணேன் என் கிட்ஸோட. தென் வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணேன். சர்ச்சுக்கு போனேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உம் இந்த கிறிஸ்மஸ் டேயில் இயேசு பாலன் வந்து பிறந்திருக்காங்க. ஸோ வந்து எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. இவங்க தான் ப்ரே பண்ணணும், அவங்க தான் ப்ரே பண்ணணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஸோ எல்லா மதமுமே ஒன்று தான். ஸோ வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கணும். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாத்துக்காகவும் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இந் அதுக்கப்புறம் வந்து ஹாப்பி நியூ இயர் அதுவும் வரப்போகுது. ஸோ அந்த நியூ இயரோட வந்து எல்லாருமே வந்து நல்ல விஷயங்களோட வந்து வாழணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதாவது ஆம், யாரையும் ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, அந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸை விடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும், எல்லாத்துக்கும் நல்லதே நினைக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் வந்து நமக்கு தானாக ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும், ஓகேவா? ஸோ அதனால் எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. எல்லாருமே இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர், அடுத்து பொங்கல் வரும். ஸோ எல்லா பண்டிகையுமே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, ஓகேவா? பாய், thank you.
அப்பா பாரு. நீ ஏன் இப்படி பரப்பி போட்டிருக்க?